மச்சி, உனக்கு ஒன்று தெரியுமே, சேவல் ஏன் தெரியுமே ஒரு நாளும் காலையில் எழும்பி கூவுது.
என்ன தெரியும், எனக்கு கொஞ்ச நாள் டவுட், ஏன் ஏன் இப்படி சொல்ல?
அதை தெரிஞ்ச நீங்கள் என்ன செய்ய போகிற? அதை கிடாக்கட்டும் பேயாம.
அதெல்லாம் சரி, நீ நல்லா நல்லா தான் கேள்வி கேட்குற. நீ எப்போ பார்த்தாலும் ஏசு ஏசுன்னு சொல்லி கொண்டு திரிகிற. அந்த பக்கம் பார்த்தா ஏசு ஏசுன்னு சொல்லி, இஞ்சால வந்து பார்த்தா இஞ்சால பக்கம் ஏசு ஏசுன்னு சொல்லி கொண்டு திரிகிற. நான் தான் ஜெபம் பண்ணுறேன், பைபிள் படிக்கிறேன், நான் இந்த வேலையை பார்த்துக்கிறேன். நீ என்னடா what are doing?
அப்படி இல்லை நண்பா, நாங்கள் வந்து கடவுளால் ஒரு நன்மையை பெற்றுட்டோமா இருந்தால் அந்த நன்மையை நாங்கள் தனியாக அனுபவிக்கிறது சுயநலமாக போயிடும். நாம் பெற்ற சந்தோஷத்தை மற்றவனுக்கும் சொல்லி அவனும் அந்த வழியில் நடந்தானே இருந்தால் அவனுக்கும் ஆசீர்வாதமாக போகும், எனக்கும் ஆசீர்வாதமாக போகும். ஏ பவுல் கூட ஒரு இடத்துல சொல்லியிருக்கார், சுவிசேஷம் சொல்கிறது எங்கள் மேல் விழுந்த கடமையாக காணப்படுது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட நண்பர்களே, சுவிசேஷம் சொல்ல வேண்டியது எங்கள் மேல் விழுந்த கடமையாக காணப்படுது.